தமிழர்களே, வெறும் கல்லை கும்பிடுகிறீர்களே, நீங்கள் முட்டாள்களா என்று கேட்டார். இந்த சைவர்கள் ஒரு கல்லை பிடிச்சி அதுதான் கடவுள், அதுதான் சாமி என்று கும்பிடுறீங்களே, ஒரு சிலை விலங்குகளாக இருக்கிறீர்களே, இதுதானா உங்களுடைய வழிபாடு என்று சொல்லி கேட்டார். இரண்டாவது கேட்டார், உங்களுடைய மார்க்கத்திலே ஒரு இறைவன் இருக்கிறாராமே, அவருடைய அவருக்கு இரண்டு பொஞ்சாதி இருக்கிறாமே, அவருடைய பெயர் முருகனாமே, அப்படி என்று சொன்னால் தமிழர்களாகிய நீங்களும் இரண்டு திருமணம் கட்டிக்கொள்ளலாமா, அதைத்தானா உங்களுடைய சைவம் போதிக்கின்றது என்று கேட்டார். இதனை இந்த கேள்விக்கான பதிலை திருநூற்றுக்கேணி முருகன் ஆலயத்திலே சொல்லிவிட்டேன். முதலாவது கேள்விக்கான பதிலையும் கடந்த வருடம் சொல்லிவிட்டேன். இன்றைய கேள்வி இரண்டு கேள்வி. அதே நண்பர் திரும்பவும் கேட்டார், உம்மை போல என்னை மாற்று என்று சொல்லி என்னுடைய இறைவனை பார்த்து நான் கேட்டேன். பெரிய போல வயிறு வச்சிருக்கிறார், யானை முகம் வச்சிருக்கிறார், பெரிய காது வச்சிருக்கிறார். யாராவது ஒரு சைவ தமிழன் உம்மை போல என்னை மாற்று என்று அந்த பிள்ளையாரை பார்த்து கேட்பீர்களா என்று சொல்லி கேட்டார். உண்மையும் அதுதானே. யாருக்காவது இந்த சபையிலே பெரிய காது, பெரிய வயிறு, பெரிய தும்பிக்கை வருவதற்கு விருப்பமா? யாராவது கை உயர்த்தலாம்? இல்லை. அதைத்தான் அவரும் கேட்டார். நியாயமான கேள்விதானே. என்னுடைய கடவுள் அழகாக இருக்கிறார், உம்மை போல என்னை மாற்று என்று என்னுடைய கடவுளை பார்த்து நான் கேட்பேன். என்ன தைரியத்துல சைவ தமிழர்கள் நீங்க பிள்ளையார பார்த்து என்ன உம்மை போல என்ன மாற்று என்று சொல்லி கேட்பீங்க? இரண்டாவது கேள்வி கேட்டார், இந்த சைவக்காராக்களினுடைய திருமண சடங்கு என்பது வெறும் போலித்தனமானது. சைவத்திலே ஒரு ஆணினுடைய கையை பிடிக்கின்ற பெண் பத்தினி கிடையாது. மூன்று பேருக்கு திருமணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகுதான் நாலாவதாக மாப்பிள்ளோட கையில பிடிச்சு கொடுக்காங்க. அப்படி என்று சொன்னால் அந்த பெண் பத்தினியா என்று சொல்லி கேட்டார். எப்படி? மூன்று பேருக்கு திருமணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகுதான் திருமண சடங்கிலே எங்களுடைய பூசகர், எங்களுடைய குருக்கள் அந்த மந்திர உச்சாரணங்களின் போது மூன்று பேருக்கு திருமணம் முடிச்சு கொடுப்பாரா? முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகுதான் நாலாவதாக அந்த ஆண்மகனுடைய கையிலே பிடிச்சு கொடுப்பாரா? அப்படி என்று சொன்னால் அந்த பெண் பத்தினியா என்று சொல்லி கேட்டார்.
அடுத்து கேட்டார், இந்து சமயத்திலே பெண்களை மிகவும் இழிவாகத்தான் இந்த இந்து மதம் மதிக்கின்றது, பெண்களுக்குரிய உரிமையினை கொடுப்பது கிடையாது. இந்த இந்தியாவிலே வாய்க்கும் மூளைக்கும் சம்பந்தம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கின்ற திராவிட கூட்டங்கள் இருக்கிறது, அதாவது பெரியாரிச கூட்டங்கள் இருக்கிறது. அவர்கள் சொல்வார்கள், பெண் அடிமைத்தனம் என்று சொன்னால் அது இந்து தர்மத்தில் தான் இருக்கிறது, பெண்ணை மதிக்கவில்லை என்று சொன்னால் அது இந்து மதம், பெண்ணை கேவலப்படுத்தினால் அது இந்து மதம். எந்த இடத்தில் உங்களுடைய இந்து மதமும் இந்து மார்க்கமும் சைவ நெறியும் பெண்ணை பெருமைப்படுத்துகின்றது, எங்களுடைய மதம் தான் பெருமைப்படுத்துகிறது என்று சொல்லி அவர் சொன்னார். இப்படி பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டு போனார். சொல்வதற்கு நேரம் போதாது. இந்த இரண்டு கேள்விகளுக்கான பதிலை நான் சொல்லி என்னுடைய உரையிலே நான் நிறைவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். அதற்கு முன்பாக இந்த சபையிலே ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். கடந்த முறையும் சொன்னேன், ஈழத்திலே பிறந்த ஈழத்து சைவர்களாகிய நாங்கள் போற்றப்பட வேண்டிய நூல் இரண்டு இருக்கிறது. திரும்ப திரும்ப இரண்டு வருடங்களாக எல்லா ஆலயங்களிலும் சொல்வதுகின்ற விடயம் இதுதான். கிறிஸ்தவர்களுடைய புனிதமான நூல் பைபிள், இஸ்லாமியர்களுடைய புனிதமான நூல் திருக்குர்ஆன், இந்துக்களினுடைய அதிலும் ஈழத்திலே பிறந்த சைவர்களினுடைய புனிதமான நூல் எதென்று கேட்டால் திருவாசகமும் திருமந்திரமும். ஆனா ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்னென்று சொன்னா, இப்ப நான் சொன்ன எங்களுடைய இரண்டு சகோதர இனத்தவர்கள் பெரியாக்கள் தேவையில்ல, ஒரு மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு பிள்ளைய கூப்பிட்டு இங்க வாமால் பைபிள்ல ஜீசஸ் இத்தனையாவது அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டா அச்சு பிசுகாம அப்படியே சொல்லும். ஒரு இஸ்லாமிய சகோதர பிள்ளைய கூப்பிட்டு கேட்ட அந்த பிள்ளையும் அப்படியே சொல்லும். ஏன் என்று சொன்னால் இஸ்லாமிய பாடசாலைகளிலே ஆசிரியர் தினங்களில் கூட அந்த இடத்திலே குர்ஆன் தான் போதிக்கப்படுகிறது. ஆனால் இந்த சபையிலே இருக்கின்ற யாராவது ஒரு இளம் பிள்ளையை கூப்பிட்டு திருவாசகமோ திருமந்திரமோ கேட்டால் ஒன்று இரண்டு தான் வரும், முழுமையாக வராது. ஏனென்று சொன்னால் எம்முடைய மார்க்கம் அந்த அளவு தூரம் தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே அதனுடைய விழிப்பாக இந்த சொற்பொழிவுக்கான விடை இந்த இடத்திலே இருக்கும் என்பதையும் நான் சொல்லிக்கொண்டு, முதலாவது அவர் கேட்டார் தானே, என்னது பெரிய காது வச்சிருக்கிறாரு, தும்பிக்கை வச்சிருக்கிறாரு, பெரிய பேழை வயிறு வச்சிருக்கிறாரு, உம்மை போல என்ன மாத்துகன்னு உங்களோட பிள்ளையார பார்த்து யாராவது கேட்பீங்களா என்ற கேட்டதுக்கான பதில நான் இரண்டாவதாக சொல்றேன். முதலாவதாக இந்த சபைதனிலே பெண்கள் தான் கூட இருக்கிறாங்க. பெண்கள் எம் நாட்டின் கண்கள் என்று சொல்லி பெரியவர்கள் சொல்வார்கள். பாரதியும் சொல்வார், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் இங்கு நடத்த வந்தோமே என்று பெண்ணுக்கு எதிராக முழங்கி, பெண்களுக்கு ஆதரவாக முழங்கி இருப்பார். ஆகவே முதலாவதாக இந்த பெண்மையை இந்த இந்து மதம் எப்படி போற்றுகின்றது, இந்த திருமணச் சடங்கிலே அப்படி என்ன அறிவியல் இருக்கின்றது என்பது தொடர்பாக பார்க்கலாம். அன்பார்ந்த பக்தாடியவர்களே, ஆலய வாசலிலே கூடியிருக்கின்ற அன்பார்ந்த பக்தாடியவர்களிடம் மீண்டும் மீண்டும் சொல்கின்ற விடயம் ஒன்றுதான். ஒரு நல்ல கருத்தாடல் எந்த சபையிலே பிறக்கும் என்று சொன்னால் சொல்பவரும் கேட்பவரும் சரியாக இருந்தால் தான் அந்த சபைதனிலே நல்ல கருத்துக்கள் பிறக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, ஆரம்பத்திலே சொல்கின்ற விடயமும் இறுதியாக சொல்லப்படுகின்ற விடயங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதனால் அவதானமாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதலாவதாக ஒரு பெண், அந்த பெண் எங்கே இருக்கிறார் என்ற ஒரு கேள்வி எழுப்பினால் அந்த பெண் எங்கே இருக்கிறாள்? பூமியிலே இருக்கிறாள். அந்த பூமி எங்கே இருக்கிறது? இந்த பிரபஞ்சத்திலே இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் என்றால் என்ன? முதலாவது கேள்வி. அந்த கேள்விக்கு வருவதற்கு முன்பாக பிரபஞ்சம் என்றால் என்ன? ஏன் இந்த பெண் இந்த பிரபஞ்சத்தில் தான் இருக்கிறாள்? பிரபஞ்சம் என்றால் என்ன? இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிபதி யார்? இந்த பிரபஞ்சத்தினுடைய மொழி என்ன? இந்த பிரபஞ்சத்தினுடைய மொழியை நாங்கள் சொல்வதனால் என்ன நன்மை? இந்த பிரபஞ்சம் இந்த பெண்ணுக்கு எப்படி மதிப்பளிக்குது? இந்த அஞ்சு விஷயத்தை நாங்க பார்க்கலாம்.